அன்பான சகோதரிகளே, இது திரு நயினார் நாகேந்திரன் அவர்களின் எஃகு கோட்டை. அதை யாராவது மறுக்க முடியுமா? கடந்த பதினைந்து வருடமாக இந்த ஊருக்கு வருகை தந்து கொண்டிருக்கிறார். அப்படித்தானே? ஆமாண்ணா ஆமான்னு சொல்லுங்க. கை தட்டிட்டு தான் சொல்லுங்க பாப்போம். வர்றாரா? பதினஞ்சு வருஷமா இந்த ஊருக்கு வர்றாரா? வர்றாங்கல்ல? உங்களுக்கு நல்லா தெரியும். பதினஞ்சு வருஷத்துல என்ன செஞ்சு கொடுத்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னா, இந்த ஊர்ல முத முத கரண்ட் கிடையாது. புதூர் ஊராட்சியில முந்தி கரண்டே கிடையாது. உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். அவர் அமைச்சராக இருக்கும் பொழுதுதான் இந்த புதூர் ஊராட்சிக்கு கரண்ட் கொடுத்த, வெளிச்சம் கொடுத்தவர் எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன். அதை யாரும் மறுக்க முடியாது, எந்த கட்சியும் மறுக்க முடியாது, எந்த அரசியல்வாதியும் மறுக்க முடியாது. உண்மைதானமா? பெரியவங்க தாய்மாரெல்லாம் இருக்கீங்க, என்ன ஆமான்னு சொல்ல மாட்டேங்கல? அப்படிதானா ஆச்சி? சொல்லுங்க. திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் தான் இந்த புதூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு வெளிச்சம் தந்தவர் திரு நயினார் நாகேந்திரன். அவருடைய பதினைந்து வருட காலத்தில் இந்த புதூர் ஊராட்சிக்கு செய்த சலுகைகள் ஏராளம், அதை யாரும் மறுக்க முடியாது. அன்பான தாய்மார்களே, இன்னைக்கு ஏன் பிஜேபி உங்களை நோக்கி வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, திமுக உங்களை வஞ்சிக்கின்றது. எப்படி தெரியுமா? ஆயிரம் ரூபாய் இந்த ஆட்சிக்கு கொடுத்தா இந்த ஆயிரம் ரூபாய் இந்த ஆட்சி கிடையாது. அது எப்படிமா? ஒரு வீட்டுல சோறு தின்னுட்டு இன்னொரு வீட்டுல வீர துணி கட்டிட்டு இருக்க முடியுமா தாய்? சொல்லுங்க. எல்லாருக்கும் கொடுக்கணும்ல. தண்ணி குடிச்சாலும் எல்லாரும் ஒண்ணு போல தண்ணி குடிக்கணும். அதுதானே கிராமம். உண்மையான வளர்ச்சி எங்க இருக்குமா? கிராமத்துல இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு புதூர் ஊராட்சியில ஆயிரத்தி முன்னூறு ஓட்டு இருக்கு. ஆயிரத்தி முன்னூறுல அவ்வளவு பொம்பளைங்கள ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்களா? சொல்லுங்க பாப்போம். கிடையாது, கிடையாது. அதுல அவர் என்ன பண்ணிருக்காரு? திமுகவை சார்ந்த ஸ்டாலின் என்ன பண்ணிருக்காரு தெரியுமா? தகுதி உள்ள பெண்கள், தகுதி இல்லாத பெண்கள்னு வச்சிருக்காரு. அது எப்படிமா தகுதி உள்ள பெண்கள் தகுதி இல்லாத பெண்கள்னு என்னம்மா வரமுறை? யாருமா தகுதி உள்ள பெண்கள்? பெண்கள் எல்லாருமே தகுதி உள்ள பெண்கள் தான், அப்படித்தானே? இந்த பாட்டிக்கு ஒரு சட்டம், அந்த அக்காக்கு ஒரு சட்டம்னா எப்படிமா ஒத்துக்கிட முடியும்? ஒத்துக்கிட முடியாது. அப்ப அவர் என்ன பாக்குறாரு? ஏற்றத்தாழ்வு பார்க்காரு. உண்டா இல்லையா? இந்த ஊர்ல எத்தனையோ படித்த இளைஞர்கள் வேலை தேடி வெளியூருக்கு போறாங்க. இந்த ஊர்ல ஒரு தொழிற்சாலை இருந்திருந்தா இந்த பொம்பளைங்க நம்ம எல்லாரும் போய் ஒரு வேலை பார்த்து நம்மளால முடிஞ்சது கஞ்சி தண்ணி நம்மளும் நம்ம வீட்டுக்காருக்கு பாதி சுமையை குறைப்போம்ல. அப்படி ஒரு திட்டம் இருக்கா? கிடையாது. புதூர் ஊராட்சி முன்னேறி இருக்கா? கிடையாது. சரி, அதெல்லாம் வேண்டாம். அஞ்சு வருஷம் நீங்க ஒன்னே ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கும் போதுதான் ஐம்பதாயிரம் பணம் கொடுத்தாங்க. யாரும் மறக்க முடியாது. உண்டா இல்லையா? கல்யாணம் ஆகாத பிள்ளைங்க கல்யாணம்னு சொன்னா சீரா ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு திமுக அரசு என்ன செய்யுது? தாலியை அறுக்கு. எப்படி தாலி அறுக்காங்க? குடி குடிச்சுக்கிட்டே இரு, வீட்டுல சோறு தண்ணி போக வேண்டாம், குடிச்சுக்கிட்டே இரு, தாலியா அறுத்து போடு சாவு. இதான் மு க ஸ்டாலின் அவர்களின் கொள்கை. ஆனால் பாரதிய ஜனதா என்ன சொல்கிறது?
பாரதிய ஜனதா என்ன சொல்லுது? உங்க வீட்டு பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவேன், உங்களை முன்னேற்றுவேன், இலவசம் கொடுத்து உங்களை சீரழிக்க மாட்டேன், உங்களுடைய பொருளாதார வாழ்க்கையை உயர்த்துவேன். எப்படிமா உயர்த்துவீங்க நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. எப்படி உயர்த்துவாங்க? இந்த கிராமம் எதை நோக்கி இருக்கிறது? இங்க விவசாயம் தானம்மா, விவசாயம் தானே. இங்க எல்லாரும் கூலி வேலை பார்க்கும். இங்க யார் இருக்காங்க? பெயிண்டர், கூலி தொழிலாளிகள் எல்லாரும் வேலை பார்த்து உழைச்சி ஓடாதென்ற உள்ள கட்டை தான் இங்க கிடக்கு. இங்க யாரும் மிட்டா மிராசுதாரோ பண்ணையாரோ இங்க கிடையாது. அப்ப நம்ம உழைச்சி முன்னேறணும்னா நாம என்ன செய்யணும்? கொஞ்சம் புத்திய கொண்டு பார்க்கணும். என்ன செய்யணும்? இந்த திமுக அரசு நம்ம மக்களை வஞ்சிக்கிறது, கிராம மக்களை வஞ்சிக்கிறது. ஐநூறு ரூபா வீட்டுக்காரர் சம்பாதிச்சான்னா நூறு ரூபா கொடுக்காரு சாப்பாடு கண்டி, மீதி நானூறு குடிக்க போயிருது. உண்டா இல்லையா? சரி, குடிச்சாலும் பரவாயில்ல, பாவி மனுஷன் நைட்டு போட்டு நம்மளை பாடாப்படுத்தி பம்பரமாக்கி அதை செஞ்சுதா இதை செஞ்சுதான்னு சொல்றான். நல்ல மனுஷன்தான். குடிக்காட்டி நம்ம வீட்டுக்காரர் மாதிரி நல்ல மனுஷன் உலகத்திலே கிடையாது. அப்படிதானம்மா? நம்ம ஆம்பளையில குறை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. நம்ம ஆம்பளையில மாதிரி தங்கம் உலகத்துல கிடையாது. ஆனா இந்த திமுக அரசு எப்படி செய்து அவனை குடிக்க வைத்து திராணியற்றவனாக ஆகுது. அப்படிதானே? நம்ம ஆம்பளையில வீரமா இருக்கக்கூடாது, மக்கடியா நீ ஓரத்துல குடிச்சிட்டு கிட, உன் பொண்டாட்டிட்ட ஏச்ச வாங்கு அப்படின்னு சொல்லுது. ஆனா நம்மளுடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி என்ன செய்யறார் தெரியுமா? கிராமத்தின் வளர்ச்சியே நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வீடு கட்ட லோன் தர்றார். வீடு கட்ட இந்த ஓட்டு வீட்டெல்லாம் கார வீடு வீடெல்லாம் அழகாக்கணும்னு சொல்லி லோன் தர. நீங்க ஆயிரம் ரூபாய வாங்கிட்டு ஐயா ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் தந்துட்டாருப்பா அப்படின்னு நினைக்காதியே, அது உங்க காசு தான். அவன் அடிச்ச கோடி கோடி ரூபாய் அதுல ஒரு துளி கூட கிடையாதுமா. அவன் வீட்டுல உதயநிதி இருக்காப்ல, இன்ப நிதி இருக்காப்ல, தயாநிதி இருக்காப்ல, கருணாநிதி இருக்காப்ல, நிதி நிறைய அவங்கள்ட்ட இருக்கு. நம்ம இங்க வெத்து உடம்போட காஞ்ச சேலையை கட்டிக்கிட்டு நம்ம இப்படி உலா வந்துட்டு இருக்கோம். நம்மளுக்கு கிடைச்சது என்ன? நோய் நொடி இல்லாத உடம்பு, வஞ்சகம் இல்லாத மனசு இருக்கிற வரைக்கும் யார் கையும் நம்ம நம்பி இல்லை, நம்ம உழைச்சி சாப்பிடுறோம். அப்படிதானே தாய்மார்களே? ஆனால் உங்களுடைய காலம் வேறு. இந்த குழந்தைங்க படிக்கணுமா, வேலை பார்க்கணுமா, அதற்கு நீங்கள் ஆதரவளிக்க வேண்டியது யாருக்கு தெரியுமா? பிஜேபி. பிஜேபி தான் உங்களுக்கு எல்லாம் செஞ்சு தரும். நீங்க ரேஷன் வாங்குறீங்களே, அந்த ரேஷன் கடையை தோற்றுவித்தவர் யாரு? நயினார் நாகேந்திரன் அவர்கள். அதை யாரும் இங்க மறுக்க முடியாது. உங்களுக்கு ரேஷன் கடை கட்டி தந்தவர் நயினார் நாகேந்திரன், ரோடு போட்டு தந்தவர் நயினார் நாகேந்திரன், கரண்ட் அமைச்சு கொடுத்தவர் நயினார் நாகேந்திரன். இந்த இந்த இருக்கு கோயில், கும்பாபிஷேகத்துக்கு அள்ளி தந்தாரா? கிள்ளி கொடுக்கலை, அள்ளி தந்தார் நயினார் நாகேந்திரன். அதை யாரும் மறுக்க முடியாது. அன்பான சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இங்கு கூடியிருக்கும் பெருந்தகையாளர்களே, நீங்கள் நன்றி மறக்காதவர்கள். பாரதிய ஜனதா தாமரையும் இலையும் சேர்ந்து மலர்ந்தால்தான் தமிழ்நாடு உற்சாகமா இருக்கும். இல்லையா சோர்ந்து விழுந்துரும். எப்படி அதிமுகவும் தாமரையும் சேர்ந்து மலர வேண்டும். மலர்ந்தால்தான் தமிழ்நாடு உருப்படும். இல்லாட்டி அடுத்த அஞ்சு வருஷத்துல தமிழ்நாட கூறு போட்டு வித்துருவாங்க தாய்மார்களே. நீங்க ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஐயாயிரம் ரூபாய் தந்துடுறான் ஐயாயிரம் ரூபாய் தந்துடுவான்னு சொல்லாதீங்க. இவ்வளவு நாள் தந்தாப்லையா ஐயாயிரம் ரூபாய்? எலெக்ஷன் வருது, ரூபா கொடுக்காப்ல. சோழிய குடுமி சும்மா ஆடாது. எலி ஏண்டா அமலத்தோட ஓடுதுன்னு பாக்காங்க ஆட்சி. ஆட்சிக்கு தெரியும் எலி ஏன் அமலத்தோட ஓடுது. எலெக்ஷன் வருது ஓடுது, இல்லாட்டில புல்லட்ல போகுமே. அப்படித்தானே? காணாத கஞ்சியை கண்டவ அடிக்கடி துவையல் அரைப்பாள். அது யாரு? திமுக. நம்ம அப்படி கிடையாது. நம்மளுக்கு ஒரே பேச்சு, ஒரே சொல். பாரதிய ஜனதாவின் ஈடு இணையற்ற ஒப்பற்ற தலைவர் மோடிஜி என்ன சொல்றாரு? ஏழை எளிய மக்கள் படிப்பு இலவசமா தருவேன், கல்வி இலவசமா தருவேன், வேலை வாய்ப்பு தருவேன்னு சொல்றாரு. உங்களுக்கு அது வேண்டுமா? திமுக ஆட்சி குடிச்சு வம்பா போடுமா? நீங்க தான் முடிவு பண்ணணும். இந்த தடவை ஓட்டுக்கு ரூபா கொடுத்தா வாங்கி வச்சுக்கோங்க ஆட்சி. ஐயாயிரம் இல்ல பத்தாயிரம் கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. ஆனா ஓட்டு மட்டும் தாமரைக்கு போடுங்க. அடுத்த ஐந்து வருடம் நீங்கள் நிம்மதியாக உங்களுடைய சொந்த வீட்டில் வாழ நாங்கள் வழி செய்வோம். பாரதிய ஜனதா உங்களுடன் துணை நிற்கும். நீங்க நல்லா நினைச்சுக்கோங்க. அம்மா தெரு, சாக்கடை, ரோடு, அப்புறம் முக்கியமான பிரச்சனையை என் அன்பு சகோதரி ஒருத்தங்க சொன்னாங்க. நான் கேட்டேன், இந்த புதூர் ஊராட்சி கிராமத்துல என்னம்மா உங்களுக்கு ரொம்ப நாள் பிரச்சனை இருக்கு அப்படின்னு கேட்டேன். நான் நினைச்சேன் அந்த அம்மா வந்து சொல்லும் எனக்கு அது இல்லை இது இல்லைன்னு சொல்லும். ஆனா அவதான் பொம்பளைங்க. என்ன சொன்னாங்க தெரியுமா? ஏம்மா நாங்க உயிரோட இருக்கும் போதுதான் சந்தோஷமா இல்ல, செத்து சுடுகாடு போன பிறவா சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுதோம். என்ன தாயி செய்யணும்னு கேட்டேன். ஏம்மா ஆள் ஆளுக்கு நான் படிக்கல தாயி, ஆள் ஆளுக்கு சொல்லுதாவோ அந்த ரோட்டுக்கு காசு கொடுக்கணுங்காவோ, வயக்காரன் எனக்கு காசு கொடுத்தாதானே நான் இடம் தருவேன்னு சொல்லுதான். ஆனா இந்த சுடுகாடுக்கு போறதுக்கு ரோடு இல்லை. உயிரோட இருக்கும் போது நாங்க துன்பப்படுதோம், சுடுகாடுக்கு போறதுக்கு எங்களுக்கு ரோடு இல்லை. எங்களுடைய சொந்தக்காரங்க சொக்காரங்களை நாங்க செமந்துட்டு போக ரோடு இல்லாம நாங்க படுத கஷ்டம் சொல்லி மாளாது. யோசிச்சு பாருங்க, வாழும் போது கஷ்டப்பட்டு செத்தம் போதான் நிம்மதியா கொண்டு போய் சுடுகாட்டுல அடக்கம் பண்ண வேண்டாமா? அப்ப அந்த உடையப்பட்டவன் யார் நஞ்ச புஞ்ச வச்சிருக்கானோ அவனுக்கு ரூபா கொடுத்தாதான் வழி தருவான். சும்மா யாராவது கொடுப்பாங்களா? ஓட்டிக்கே நீங்க ஐயாயிரம் ரூபா குடுக்கல, ஐயாயிரம் ரூபா அப்ப இடம் வச்சிருக்கவன் எப்படி தருவான்? அப்ப அதை செய்ய வேண்டியது யாரு? வரக்கூடிய இந்த எலெக்ஷன்ல எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு அந்த சுடுகாடு பிரச்சனையை சரி செய்து தருவார். உங்களுடைய ஓட்டுக்களை சிந்தாமல் சிதறாமல் பாரதிய ஜனதாவிற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். யார் ரூபா கொடுத்தாலும் வாங்கிக்கங்க, நாங்க அதுல குத்தமே சொல்ல மாட்டோம். ஆட்சி நம்ம போய் கட்டையில வேங்குந்த பிறகு அங்க போய் நிம்மதியா சாவணும்னா நம்ம நீங்க ஓட்டுக்கு வாக்களிக்க வேண்டியது என்னது? தாமரை. தாமரையை தவிர நீங்க என்னத்துக்கு ஓட்டு போட்டாலும் ஒண்ணும் கிடைக்காது. முந்தி காலத்துல உங்களுக்கு நல்லா தெரியும், ஜெயலலிதா அம்மா ரெட்டையில இருக்கிற வரைக்கும் ஐம்பதாயிரம் பணம் மட்டும் இல்ல, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க, ஸ்கூட்டர் ஓட்ட இருபத்தையாயிரம் கொடுத்தாங்க, பெண்களுக்கு அவ்வளோ நல்ல திட்டங்கள் செஞ்சாங்க, பட்டியலின மக்களை வாழ வச்சாங்க. சொல் வேற செயல் வேற. எல்லாரும் சொல்லுவாங்க, செயல்ல காமிக்க மாட்டாங்க. ஆனால் பாரதிய ஜனதா ஒன்றுதான், சொல்வதை செய்யக்கூடிய ஒரே கட்சி பாரதிய ஜனதா. அதனால உங்களுடைய பாதம் தொட்டு அன்பான சகோதர சகோதரிகளை கேட்டுக்கொள்கின்றேன், உங்களுக்கு சுடுகாடு பிரச்சனை தீர வேண்டுமா? வாக்களியுங்கள் பாரதிய ஜனதாவிற்கு. உங்களுடைய எண்ணங்கள் ஈடேற வேண்டுமா? அங்க ரெண்டு கோயில் இருக்கு, அதுக்கு கரண்ட் இல்லாம இருக்கு. அது என்ன கோயில் அப்படின்னா கன்னி மாரியம்மன் கோவிலும் மருதுடையார் சாஸ்தா கோயிலும். அப்படிதானம்மா? கரெக்டு தானே? ஏமா ஆமான்னு சத்தம் போட்டு ஆமான்னு சொல்லணும். சரி, ஆமானா கொலை விடுங்க பாப்போம், கொலை விடுங்க. ஆஹ் கொலை விட்டு காமிங்க. நம்ம பண்ணையாருக்கு போய் சேரட்டும், கொலை விடுங்க பாப்போம். ஏமா சத்தமே காணலையே. ஆஹ் கொலை விடதே மறந்துட்டியே, நாடகம் தான் பாக்கிய. அவ்வளவுதான். இந்த சத்தம் மாண்புமிகு பாரத பிரதமர் வரைக்கும் இந்த கொலவை கேட்கும். சுடுகாட்டுக்கு ரோடு, கோவிலுக்கு கரண்ட். இன்னொன்னு, நீங்க பஸ்ல போறீங்களே காலையில எட்டரை மணி பஸ்ஸுக்கு, அதை தந்தவர் எங்களுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்பதை மறந்துவிடக் கூடாது. இலவசமாக இன்று தந்திருக்கிறார் திமுக அரசு. ஆனா பஸ் விட்டதே எங்க ஆளுங்க? பிஜேபி. பிஜேபியை மறந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலத்திற்காக வேண்டி நீங்கள் வாக்களிக்க வேண்டியது பாரதிய ஜனதாவிற்கு. இருந்தும் இருந்து விடாதீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் நலம் பெற, உங்களுடைய எதிர்காலம் செழிக்க நீங்கள் பாரதிய ஜனதாவிற்கு ஓட்டு போடணும். இங்க இருக்கிற தம்பி வெள்ளத்தோட சொல்வாரு, ஏக்கா எங்க புதூர் ஊராட்சி கிராமத்துக்கு ஏதாவது பண்ணிடணும்க்கா. ஆவலோடு தினமும் எங்களுடைய திருநெல்வேலி ச நெல்லைக்கு ஓடி வருகிறார். எதுக்காண்டி? அவர் வீடு பணி நிறையணும்னா கிடையாது, இந்த கிராமத்துக்கு ஏதாவது செஞ்சிடணும். தம்பிமார்கள்லாம் எங்கள்கிட்ட சொல்றாங்க, ஏக்கா எங்க ஊருக்கு ஏதாவது ஒரு கல்யாண மண்டபம், சமூக நல கூடம் ஒண்ணு கொண்டு வரணும். ஏன் தம்பி அப்படின்னு கேட்டேன். பத்துக்கு பத்து அடியில தான்க்கா எங்க வீடு இருக்கு. ஒரு நல்லது கெட்டதுன்னா ஒரு சோறு வைக்க கூட இடம் இல்லை. அப்ப நம்மளுக்கு ஒரு சமுதாய நலக்கூடம் வேண்டும், அப்படிதானே? கிருஷ்ணனின் வழிவந்தவர்கள் இங்கே நிறைய இருக்கிறீங்க இல்லையா? இல்லையாமா? அவர்கள் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று, சமுதாய நலக்கூடம் வேண்டும். எங்களிடத்தில் ஜாதிகள் இல்லை, நாங்கள் அனைவரும் ஒன்றே, அனைவரும் ஒரு தாய் பெற்ற பிள்ளைகளாக இருக்கிறோம். அதற்கு எங்களுக்கு மாநில மாநில தலைவரின் புதூர் ஊராட்சி கிராம கிராமத்தின் கோரிக்கை என்னவென்றால், சுடுகாட்டிற்கு ரோடு, கோயிலுக்கு கரண்ட், சமுதாய நல கூடம், வீடுகள் கட்டித்தர வேண்டும். இந்த நாலு கோரிக்கைகளை எங்களுடைய மாநில தலைவர்களுக்கு நானும் அன்பு சகோதரி மாவட்ட செயலாளர் சங்கீதா அவர்களும் எடுத்து சென்று அவருடைய காலிலே இந்த கோரிக்கையை சமர்ப்பித்து உங்களுக்கு இந்த நான்கு கோரிக்கையும் நிறைவேற்றி தருவோம். உங்களுடைய பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதாராமல் யோசித்து நீங்கள் வாக்களித்தால் இந்த நான்கும் உங்களுக்கு வந்தடையும். இல்லாட்டா நேத்து வந்த மொண்டாட்டியே இன்னைக்கு கூட்டிட்டு போன கதை தான் இருக்கும். சொல்லுவாங்க எல்லாரும். பக்கத்து வீட்டுல ஆம்பளை பிள்ளை பத்தேன்னு ஒருத்தி தங்கு தங்குன்னு குதிச்சாலாம் எங்க கிராமத்துல. ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோங்க, திமுக சொல்லும் செய்யாது. நாங்க சொல்றதா செய்வோம், செய்யறதான் சொல்லுவோம். நீங்க எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கி வச்சுக்கங்க, ஆனா ஓட்டை யாருக்கு போடணும்? தாமரை மலர்ந்தே தீரணும். தாமரையும் இரட்டலையும் சேர்ந்து மலரும், உதயசூரியன் மறையும், தவெக வீழ்ந்து போகும் என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.